ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து Puliyankudi கோயில் கொடைக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அங்கேருந்து வீட்டிலேருந்து 8 மணி கரெக்டாக கிளம்புனோம். அங்கே போய் இறங்குறதுக்கு வந்து 11 மணி கிட்ட ஆயிட்டு. நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டைம் தான் போயிருக்கேன். ஆனால் அங்கே கோயில் கொடை பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அவ்வளோ டெக்கரேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கோயில் கொடைனா எப்படி களை கட்டி போயிருக்கும் அந்த மாதிரி இருந்தது. இந்த லைட் வெளிச்சம்லாம் கீழேருந்து அப்படி மேலே போகிறது, அப்புறம் இந்த சாமி டெக்கரேஷன், இந்த கடைகள் எல்லா கடைகளுமே லேட் ஆகிட்டுனோன்னே மூடிட்டாங்க. ஒரு சில கடைகள் மட்டும் இருந்தது. இந்த டீ கடை, அப்புறம் பானிபூரி கடை, அது மட்டும் இருந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த லைட்டை பாருங்கள், கீழேருந்து மேலே போகிறதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் அதே தான் வீடியோ எடுத்தேன். அந்த சாமி எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த டெக்கரேஷன் எல்லாமே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த இங்கே வந்து karuppasamy சாமி வந்து கருப்பசாமின்னு சொல்லுவாங்க. நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும், நம்ம என்னென்ன வேண்டுதமோ அவ்வளோ நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கோலம்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கே அப்படி அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுவும் கலர் கோலம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து கோயிலுக்கு சைடில் உள்ள அந்த வாசல், அந்த லைட்டு எல்லாமே சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மேலே எல்லாமே அந்த பார்க்கவே அப்படி இருந்தது. மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பூக்குழி, அதுக்கப்புறம் தீச்சட்டி, முளைப்பாத்தி, அப்புறம் சாமி ஆடுறது எல்லாமே மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து அவ்வளோ ஒரு ஒன்று ஒன்றா அவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த லைட் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்க. டெக்கரேஷன் அவ்வளோ ஒரு இது கிராண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த karuppasamy அப்படி அதையுமே அந்த தற்செயலாக அந்த நிஜமாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்குமா அந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இது வந்து கோயிலுக்கு முன்னாடி நானும் அக்காவும் போயிட்டுருந்தோம். கோலம்லாம் அவ்வளோ ஒரு பெருசாகவே போட்டிருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் கலர் பொடி போடல, பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த கோலம் நல்லாயிருந்து அது கலர் பொடி போட்டு வச்சுருக்காங்க. இது கோயில் முன்னாடி உள்ளே வந்து மாரியம்மன் சிலை வந்து இருந்தது.
நல்லா வாழை எல்லாமே கட்டி அப்படி இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் எங்கள் அக்கா மகளுக்கு வந்து குழந்த இல்லாமல் இருந்தது. 7 வருஷம் குழந்த இல்லாமல் இருந்தது. என் அக்கா வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க சொல்லிருக்காங்க, அந்த கோயிலுக்கு போனால் நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்கும்னோன்னே அக்கா வந்து அதுபடி வருஷம் வருஷம் வந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் அக்கா மக வந்து குழந்த உண்டாயிட்டா. நினச்ச காரியம் நல்லபடியாக நடந்தது. இப்போ ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு வந்து 4 வயசு ஆகுது. அதனால் உங்களுக்கும் தெரிஞ்சுதுன்னா இந்த Puliyankudi யில் இந்த ஆரியங்கா கருப்பசாமின்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு கட்டாயம் போங்க. நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். இந்த பிள்ளையார்லாம் அப்படியே தத்ரூபமாக இருக்க மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து பூக்குழி நடக்கிற இடம், அதான் இவ்வளோ கிராண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து இந்த ஊர்க்காரங்க தான் கோலம் போட்டுட்ருக்காங்க. கலர் பொடி எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்குன்னு தெரிஞ்சோடனே கொஞ்சம் ஸ்லோவாக போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது எல்லா கோலத்தையும் பார்க்கறதுக்கு. ஓம் சக்தின்னு எழுதி வச்சுருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த பிள்ளையார்லாம் பாருங்கள் எப்படி வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த சாமி டெக்கரேஷன்லாம் அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் பொடி இவ்வளோ கலர் பொடி வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து பூக்குழி போடுறதுக்காக விரவு, ஏகப்பட்ட விரவு எடுத்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக குச்சில் தான், ஏகப்பட்ட குச்சில். அந்த லைட் வெளிச்சத்துக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப பிரகாசமாக இருந்து பார்க்கறதுக்கே. நிறைய குச்சில் ஃபுல்லாக வெளியூர், அதுக்கப்புறம் உள்ளூரில் உள்ளவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுலையுமே நிறைய கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து கலர் பொடி போடலை, ஆனால் இந்த கோலம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. உள்ளே வந்து சூலாயுதம் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. இது வந்து பூக்குழி நடத்துகிற இடம்னு அதனால் அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது.
நீங்களும் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த கோயிலுக்கு வாங்க. நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். நல்ல சக்தி வாய்ந்த கோயில். இதுலையுமே ஓம் சக்தின்னு எழுதி வச்சுருந்தாங்க. கூட்டம்னா அவ்வளோ ஒரு கூட்டம். மறுநாள் உள்ளதெல்லாம் அவ்வளோ ஒரு கூட்டமாக தான் இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அக்கா சொல்லியிருக்காங்க. கோயிலை பார்க்க எப்படி இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஒரு சூப்பராக, எவ்வளோ ஒரு கிராண்டாக. இந்த லைட் டெக்கரேஷன்லாம் அப்படி இருக்குது. அவங்க கோலம் போட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் அப்புறம் வீடியோ எடுக்கிறவரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எங்கள் குச்சிலுக்கு போயிட்டோம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு குச்சில் எடுத்திருப்பாங்க. நாங்கள் வந்து அந்த மெயினில் எடுத்திருந்தோம். இந்த ஆட்கள் நடமாடுற முன்னேத்தில கோயில் பக்கத்தில் வந்து நாங்கள் வந்து குச்சில் எடுத்திருந்தோம். நிறைய கடைகளாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஊடிசில் வந்து எங்களுக்கு நல்லா வேடிக்கை பார்த்துக்கலாம். அதனால் முன்னேத்தில வந்து நாங்கள் வந்து குச்சில் எடுத்திருந்தோம். எங்கேயுமே ஒரே குச்சில் தான், ஏகப்பட்ட குச்சிலாக தான் இருந்தது. இந்த டீ கடைக்காரங்க வந்து எங்கள் ஊருக்காரங்க தான், ஆலங்குளம் தான். இவங்க மூலம் தான் அக்காவுக்கு வந்து இந்த கோயில் வந்து தெரியும். நல்ல சக்தி வாய்ந்த கோயில், நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்கும்ட்டு. அதுக்கப்புறம் தான் அக்கா வந்து இங்கே வந்து வருஷம் வருஷம் வந்துட்டுருக்காங்க. நான் மறுபடியும் அந்த லைட்டு அந்த கீழேருந்து மேலே போதில் தான் திரும்ப திரும்ப வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக அப்படி இருக்குது. செவ்வாய்க்கிழமை வீடியோ வந்து நான் வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுதான் எங்கள் குச்சில். வந்தோடனே இப்போ 4 நாள் கரெக்டாக திங்கக்கிழமை ஆரம்பித்து வியாழக்கிழமை வந்து கோயில் திருவிழா வந்து முடியும். நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி அப்புறம் எல்லாமே கொண்டு வந்திருந்தோம். பாத்திரங்கள் எல்லாமே கொண்டு வந்திருந்தோம். இது எல்லாமே இன்றைக்கி வந்தனால அப்படி அப்படி இருக்குது. அப்புறம் மறுநாள் வந்து நல்லா நீட்டாக வச்சுருந்தோம். இந்த மாதிரி தான் குச்சில் போட்டிருந்தாங்க. கதவுக்கு பதிலாக நாங்கள் வந்து போர்வை போட்டிருந்தோம். இதில் வேறு கொசுக்கடி வேறு, பயங்கர கொசுக்கடி. அதனால் அக்கா வந்து கொசு பற்றி ஏற்கனவே கொண்டு வந்திருந்தாங்க. உடனே பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.